பாத்தீங்கன்னா நம்ம கூடயும் ஹோம் சீரீஸ்லயே நல்லா ப்ளே பண்ணாரு, T20லயும் சரியாது.
எஸ்.
அதே மாதிரி பார்த்தா இந்த மேட்ச்ல வந்து குறிப்பிட்ட எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஃபில் Salt போயிட்டாரு.
ம்.
ஸோ அடுத்து ஜேமி ஸ்மித் அவரும் போன பிறகு அதுக்கப்புறம் Root வந்து ஒரு ரன் பால் மாதிரி தான் ஆடிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ப்ராப்பரான ஓடிஐ இன்னிங்ஸ் தான். ஸோ இந்த சைட்ல இருந்து அட்டாக்கிங் வந்து பண்ணணும்னா அது பென் Duckett தான் பண்ணணும்.
ம்.
ஸோ அவரோட அந்த 76 for 2ன்றது தான் அந்த பேஸ்மெண்ட். அடுத்து வந்து Inglisல இருந்து கேரி எல்லாருமே அடிச்சதுக்கு இந்த 76 தான். மேபி அங்க ஒரு 46 56 வந்து இல்லை 46 for 3 50 for 3ன்னு வந்துருந்துச்சுன்னா அது இன்னும் ஒரு சேஸுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும்.
ம்.
கன்சிடரிங் the run rate அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ரெக்வயர்ட் ரன் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதெல்லாம் வந்து நடக்காம இருந்ததுக்கு இந்த 76 for 2 தான் வந்து ரீசன். அந்த ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ்ல வந்து ஷார்ட்டும் லபுஷேனும் அடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணதுக்கு தான் ரீசனு. ஒரு கட் பண்ணா அந்த இடத்துல 4 போக போகுதுன்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அவர் பிளேஸ் பண்ணப்போ வந்துட்டு பட்லரால ஃபீல்ட் செட் பண்ண முடியல.
ம். ம்.
நீங்க வந்து அங்க இருந்து லாங் ஆன்ல இருந்து ஃபீல்டரை உள்ள எடுத்துட்டு வந்தா திரும்ப லாங் ஆன்ல அடிக்கிறாங்க.
oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். Australia வர்சஸ் England இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டோடைய கடைசி கேமா இது இருந்தது. அண்ட் what a game, பயங்கரமான ஒரு game. Never write off Aussies அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அந்த மாதிரியான ஒரு கேமாக தான் அது இருந்தது. இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. யாரோட பேச போறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் சரவணனோட தான். சரவணன் வணக்கம். ஸோ கேம் எப்படி இருந்தது?
வணக்கம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவங்க அவ்வளோ பெரிய டார்கெட் வச்சதுக்கு அப்புறம் Australia ஸ்டார்ட் பண்ண விதம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கேம் வந்து ஓவராலா உங்களோட இது எப்படி இந்த கேமோடது?
ஓவராலா வந்து டாஸ்ல இருந்தே வந்து ஸ்மித் மென்ஷன் பண்ண மாதிரி வந்து ஒரு மாதிரி டியூ வரும். ஸோ டியூ வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல ப்ளே பண்ணணுன்றனால பவுல் பண்றோன்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்ததுனால எனக்கு அது கொஞ்சம் எப்படி தோணுச்சுன்னா, ஓகே பவுலிங் இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஸோ எவ்வளோ அடிக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு நம்ம சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேட்டிங் யூனிட் நல்லா தான் இருக்கு, அதே மாதிரி பவுலிங் யூனிட் தான் ரொம்ப இது இருக்குன்றனால மேபி அந்த சேஃபர் சைடுக்கு போனாங்க போல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. And at the same time அவங்க England ஸ்டார்ட் பண்ணதுமே வந்துட்டு கொஞ்சம் ஹார்ஷான ஸ்டார்ட் தான், ரொம்ப பெருசாக டக்கு டக்குன்னு 2 விக்கெட் விட்டாங்க. அதுக்கடுத்து பில்ட் பண்ணாங்க பார்ட்னர்ஷிப்பு. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ ஓகே அபோவ் பார் ஸ்கோர் மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே. குறிப்பா பென் டக்கெட்டோட அந்த இன்னிங்ஸ் 143 பால்ஸ்ல 165 ரன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட மோரார்லெஸ் அவர் ஒரு large portion of the game அவரே முடிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஸோ அவரோட இன்னிங்ஸை எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலாக என்ன நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, என்ன பென் டக்கெட்டை எந்த ஒரு டீமும் ஐபிஎல் எடுக்காம இப்படி வந்துட்டீங்களே, எந்த மாதிரியான பிளேயரா இருக்காரு, என்ன மாதிரியான ஃபார்ம்ல இருக்காரு அப்படி இப்படின்ட்டு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கூடயும் ஹோம் சீரீஸ்லேயே நல்லா ப்ளே பண்ணாரு, T20லயும் சரியாது.
எஸ்.
அதே மாதிரி பார்த்தா இந்த மேட்ச்ல வந்து குறிப்பிட்ட எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஃபில் Salt போயிட்டாரு.
ம்.
ஸோ அடுத்து ஜேமி ஸ்மித் அவரு போன பிறகு அதுக்கப்புறம் Root வந்து ஒரு ரன் பால் மாதிரி தான் ஆடிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ப்ராப்பரான ஓடிஐ இன்னிங்ஸ் தான். ஸோ இந்த சைட்ல இருந்து அட்டாக்கிங் வந்து பண்ணணும்னா அது பென் Duckett தான் பண்ணணும்.
ம்.
ஸோ அவரோட நேச்சுரல் கேமும் அதுதான். அவர் வந்து பொறுமையாலாம் ஆட போற பிளேயர் கிடையாது. பட் ஸ்லோவாக தான் பில்ட் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் 100ல அடிக்கும் போது ரன் பால்ல தான் அடிச்சாரு.
ம்.
அதுக்கடுத்து தான் வந்து அந்த அடுத்த 65 தான் கொஞ்சம் ஃபாஸ்டரா புஷ் பண்ணாரு.
ம்.
அதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து ப்ரூக்கும் அவுட் ஆறாரு. ஸோ வந்து அவங்களுக்கு பேட்டிங் லைன் அப்படியே குறைஞ்சிட்டே வரப்போ மீதி எல்லாருமே கேமியோஸ் தான் பண்ணிட்டு போனாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பட்லருமே வந்து அடிச்சு அவுட் ஆனாரு.
ம்.
அடுத்து வந்து லிவிங்ஸ்டன் இன்னைக்கு பெருசா பட
ஜோஃப்ரா ஆர்ச்சரே வந்து ஒரு குட்டி கேமியோ சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு போனாரு.
ஆமா, அதான். ஸோ வந்துட்டு அப்படி இருக்கும்போது பென் Duckett மேலதான் அத்தனை ப்ரெஷரும் இருந்துச்சு. ஸோ அவர் தான் ரன் வந்து அடுத்து அடிக்கணுன்ற மாதிரி. அதனால அவர் ரொம்பவே ரெஸ்பான்சிபிளா விளையாண்டாரு. அவர் மேபி அந்த நீங்க இப்போ கம்பேர் பண்ணும்போது மேபி அவர் அதிகமா பால்ஸ் பிடிச்சிட்டாரு. ஏன்னா வந்து அவர் அவுட் ஆகும்போது கிட்டத்தட்ட அவர் 51 டாட்ஸ் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன் அவர் மொத்தமா அவரோட இன்னிங்ஸ்ல. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ அந்த பிளேயோட எண்ட் இப்போ ரெண்டு இன்னிங்ஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போது அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமா விளாண்டுருக்காருன்ற மாதிரி சொல்லலாம். ஆனா வந்து அவர் அப்படி நிக்கலைன்னா இந்த ஸ்கோர் கூட வந்திருக்காது. கம்பேரிங் டு அதர் பேட்டர்ஸ் டிஸ்மிசல்ஸ்லாம் பார்க்கும்போது அவர் தான் ஒரு சைடு ஆங்கர் பண்ணி விளாண்டாரு.
Okay, right, nice. And இந்த டிஸ்கஷன் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த குறிப்பிட்டீங்க என்னன்னா, Australia வோட பவுலர்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டாப் நாச் பவுலர்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இந்த ஒரு பவுலிங் லைன் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7 பேர் பவுலிங் பண்ணியிருக்காங்க. Spencer Johnson, Dwarshuis, Nathan Ellis, Maxwell, Zampa, Matthew Short, Labuschagne, கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய லைனப் இருக்கு. ஸோ இந்த லைனப் வந்து தொடர்ந்து மற்ற கேம்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்பவே இந்த ஒரு மேட்ச்ல 350 ரன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த த்ரூ அவுட் டோர்னமெண்ட் இந்த ஒரு பவுலிங் லைனப்ல போக முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து மேபி அவங்க கொஞ்சம் வந்து அந்த மிடில் ஓவர்ஸ்லாம் வந்து கண்டெயின் பண்ணாமல் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச அந்த லாஸ்ட் 10 ஓவர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே புல் பண்ணாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா England அடிச்ச விதத்துல பார்த்தா அந்த 40க்கு அப்புறம் அந்த லாஸ்ட் 10 ஓவர்ஸ்ல பயங்கரமா கேபிட்டலைஸ் பண்றதா பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ லாஸ்ட் ரெண்டு கேம்லயும் பார்த்தோம், இங்கேயும் இந்த இன்னைக்கு மேட்ச்லயும் பார்த்திருந்தோம்னா அந்த 10 ஓவர்ல தான் அடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த ஒரு 370 பிளஸ் தொட விடாம ஒரு 350க்குள்ள பண்ணதே வந்து ஒரு கொஞ்சம் பிரில்லியண்டான மூவ் தான். When comparing to ஒரு லெக் ஸ்பின்னரான லபுஷேனை வந்து 48 and 50th over நீங்க போட வைக்கிறதே வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பெரிய பிரேவான ஒரு ஆக்ட் தான்.
ஓகே. ம். யா.
அப்படி இருக்கிறப்போ வந்து அந்த என்ன சொல்றதுன்னா அவங்களுக்கு இருக்கிற ரிசோர்ஸே இப்போ ரொம்ப கம்மி. அவங்களுக்கு இருந்த பவுலிங் யூனிட்டே எல்லாருமே காலி, எல்லாருமே இன்ஜுரி. அவங்க வந்து புது பவுலிங் யூனிட் வச்சு விளையாடுறாங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது வந்து சேம் டைம் அதான் அந்த ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ்டாக தான் இருக்கு. ஆனா அவங்க ஒரு நல்ல புல் ஆஃப் தான் பண்ணாங்கன்னு சொல்லலாம். எனக்கு அடுத்த டோர்னமெண்ட் அடுத்த இந்த கோர்ஸ் ஆஃப் the கேம்ல வந்து எப்படி போகும், ஏன்னா அடுத்து அவங்க சவுத் ஆப்பிரிக்காவை மீட் பண்ணும். அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் இன்னைக்கு அவங்க ப்ரெட்டி டீசெண்டாக தான் பவுலிங் போட்டாங்க.
நெக்ஸ்ட் அப்படி பேட்டிங் வந்துட்டோம்னா கிட்டத்தட்ட 352 அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப ஒரு பெரிய டார்கெட். அந்த டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது Steve Smith, டிராவிஸ் ஹெட் மாதிரியான ரொம்ப இந்த சீனியர் பிளேயர்ஸ் 2 பேரும் அடுத்தடுத்து அவுட் ஆறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சரி அவ்வளவுதான், எங்க ஆஃபீஸ்ல என்னன்னா சரி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தூக்கி போடு அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அப்போ ஆஃபீஸ்ல இருக்க அந்த ஒரே ஆசி ஃபேன் ஒருத்தர் உண்டு தெரியுமா, அவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு வந்துட்டு நெவர் நெவர் ரைட் ஆசிஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கடைசியில் அப்படியே நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் இந்த 2 விக்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சரி ஓகே ரைட் இதுக்கப்புறம் முடியாது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல, நான் ஆக்சுவலா வந்துட்டு அவ்வளோ அதான் சேம் பாலிசி தான், ஆசீஸை ரைட் ஆஃப் பண்ண முடியாது. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியிறப்பே வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க அதான் நான் சொன்ன மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதே அப்படிதான். ஒரு சரி டியூ வரும்ன்றது வந்து அவங்க கன்சிடரேஷன்ல வைக்கிறாங்க. டியூ வரலைன்னா இந்த ஒரு சேஸ் டஃப் ஆக போகுது அப்படின்றது தெரியும், comparing to the pace attack of England team. And வந்துட்டு அதான் அவங்க ஒரு 20 ரன் ஷார்ட்னு எனக்கு அப்பயே தோணுச்சு. ஒரு 370 வந்து ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான டோட்டலா இருக்கும் அப்படி. அண்ட் ஆஃப்டர் இந்த 2 விக்கெட்ஸுமே வந்து ஒரு டக்கு டக்குன்னு குவிக் சக்சஷன் அடுத்தடுத்து ஒரு 2 ஓவர்ல வந்து நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்மித்தும் வந்து அதுக்கு அடுத்த ஓவர்லேயே போயிட்டாரு ஹெட்டுக்கு அப்புறம். ஆனா வந்து நீங்க இது ஒரு இந்த ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ் அந்த பவர் பிளேவை கம்பேர் பண்ணீங்கன்னா வந்துட்டு நான் இதை எதுக்கு ரெஃபரன்ஸ் எடுக்கணும்னா பாகிஸ்தானோட கேம் ரெஃபரன்ஸ் எடுக்கணும். ஏன்னா பாகிஸ்தானுக்கும் இதே மாதிரி தான் 2 விக்கெட் போச்சு. ஆனா அவங்க விளையாண்ட விதமே வந்து வேற. அவங்களும் 320 சேஸ் பண்ணாங்க. பட் வந்து பவர் பிளே எண்டில் வந்து 22 for 2 இருந்தாங்க. பட் இங்கே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இவங்க 76 for 2 இருந்தாங்க. அட் the end of 10 ஓவர்ஸ்ல அந்த சேஸ் அவங்க வந்து விட்டு கொடுக்கல.
S.
2 விக்கெட் போயிருச்சு, பட் ஸ்டில் வந்து அவங்க வந்து திரும்ப வந்து என்ன சொல்றது காம்ப்ரமைஸ் பண்ணல. அதுக்காக பின்னாடி பேட்டிங் லைன் இருக்குன்னு ரேஷ் ஷாட்ஸும் ஆடல. ரொம்ப ப்ராப்பரா வந்து பேக் ஃபுட்ல போய் ஆடுறது, ஸ்கொயர் ஆஃப் the விக்கெட்டை யூஸ் பண்றது, சில ஒரு ஹெல்த்தி எட்ஜஸ்லாம் நிறைய வந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து இந்த 76 for 2ன்றது தான் அந்த பேஸ்மெண்ட். அடுத்து வந்து இங்கிலீஷ்ல இருந்து கேரி எல்லாருமே அடிச்சதுக்கு இந்த 76 தான். மேபி அங்க ஒரு 46 56 வந்து இல்ல 46 for 3 50 for 3ன்னு வந்துருந்துச்சுன்னா அது இன்னும் ஒரு சேஸுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். கன்சிடரிங் the run rate அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ரெக்வயர்ட் ரன் ரேட் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். அதெல்லாம் வந்து நடக்காம இருந்ததுக்கு இந்த 76 for 2 தான் வந்து ரீசன். அந்த ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ்ல வந்து ஷார்ட்டும் லபுஷேனும் அடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணதுக்கு தான் ரீசனு. இதே இது வந்து அங்க அவங்க பண்ணியிருந்தாங்க, பாகிஸ்தான் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து ப்ராப்ளி இதே மாதிரி ஒரு விக்டரிக்கு அவங்க வந்து செயல இருப்பாங்க. ஸோ அதுதான் இங்க மிஸ் ஆயிடுச்சு அவங்க மேட்ச்ல. அண்ட் இவங்க அதை பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக அந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல டியூ இருக்கும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் ஃபர்ஸ்ட்ல பவுலிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு இன்னொரு விஷயத்த ஞாபகப்படுது. 2023ல இதே மாதிரி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு மேட்ச்ல Australia வந்தாங்க. டிராவிஸ் ஹெட் போட்டு செய் செய்னு செஞ்சு வேர்ல்டு கப் தூக்கிட்டு போனாங்க. ஸோ எனக்கு அந்த டியூ ஃபேக்டர் அதுதான் ஞாபகம் வருது. கரெக்டா அதே தான் நடந்தது. ஆக்சுவலாக அதை பார்த்தோம் அப்படின்னா அந்த முதல் 2 விக்கெட் போயிடுச்சு. மூணாவது விக்கெட் எடுத்துட்டாங்க. நாலாவது விக்கெட் எடுக்க முடியல. நாலாவது விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் அஞ்சாவது விக்கெட் எடுக்க முடியல. அஞ்சாவது விக்கெட் எடுக்கிறதுக்கு அப்புறம் ஆறாவது விக்கெட் எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஸோ அந்த 2 விக்கெட் இதுக்கு அப்புறமும் நாங்க எங்களோட கேம் என்னன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு பயங்கர ஒரு கன்விக்ஷனா ரொம்ப ஆடின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் குறிப்பா ஜாஷ் இங்கிலீஷ்லாம் அன்எக்ஸ்பெக்டட் அவ்வளோ ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ். ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து அந்த ஸ்ட்ரைக் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நான் வந்து இந்த ஒரு ரன் ரேட்ல தான் நான் போக போறேன் அப்படின்ற ஒரு இதுல ரொம்ப திடமா இருக்காரு. நீங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. குறிப்பா நீங்க ஜாஷ் இங்கிலீஷா இருக்கட்டும், அலெக்ஸ் கேரியா இருக்கட்டும், இந்த 2 பேரோட பார்ட்னர்ஷிப் டுவர்ட்ஸ் எண்ட் அந்த கடைசி கொண்டு போறதை நீங்க எப்படி பாத்தீங்க? ஜாஷ் இங்கிலீஷ் எஸ்பெஷலி அவங்களோட இன்னிங்ஸ்.
அதான் இப்போ நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் 2 விக்கெட் விழுந்ததை பத்தி பேசணும். அதுக்கடுத்து டக்குன்னு பார்த்தா லபுஷேனும் மேத்யூ ஷாட்டும் அடுத்தடுத்து விழுந்தாங்க. அதே மாதிரி தான் இங்க 2 விக்கெட் விழுந்துச்சு, கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ண உடனே அடுத்த 2 விக்கெட் விழுகுது. ஸோ வந்து கம்ப்ளீட்டா 2 நியூ பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வர்றாங்க. அலெக்ஸ் கேரிக்கும் ஐ மீன் அதுக்கு முன்னாடி இங்கிலீஷும் வந்து பெருசா பால்ஸ் ஃபேஸ் பண்ணல. இவரும் அலெக்ஸ் கேரியும் புதுசாக வர்றப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு என்ன சொல்றது ஒரு டிஃபென்சிவ் கேம் ஃபர்ஸ்ட் போயிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. பட் வந்து அவங்க வந்து நல்லா ஒரு பேக் ஃபுட்ல போய் விளையாடுறது, லிவிங்ஸ்டனையும் அடில் ரஷீதையும் வந்து ரொம்ப டெஸ்பரேட்டா போய் அடிக்காம அந்த லூஸ் பால்ஸை பனிஷ் பண்ணது விதமா இருக்கட்டும், ஸ்கொயர் ஆஃப் the விக்கெட்டை வந்து இங்கிலீஷ் வந்து பயங்கரமா யூஸ் பண்ணாரு. நீங்க வந்து அவர் அந்த ஃபர்ஸ்ட் 40 to 60ல இருக்கிறப்போ வந்துட்டு பயங்கரமா அந்த ஸ்கொயர் ஆஃப் the விக்கெட்ல வந்து ஆர்ச்சர் வுட் போடுறப்போ வந்து அந்த பேஸை கரெக்டா கைட் பண்ணி விட்டாரு. அவ்வளவுதான், பால வேற எதுவுமே பண்ணல. அவர் வந்து நான் ஒரு கட் பண்ணா அந்த இடத்துல ஃபோர் போக போகுதுன்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அவர் பிளேஸ் பண்ணப்போ வந்துட்டு பட்லரால ஃபீல்ட் செட் பண்ண முடியல. நீங்க வந்து அங்கிருந்து லாங் ஆன்ல இருந்து ஃபீல்டரை உள்ள எடுத்துட்டு வந்தா திரும்ப லாங் ஆன்ல அடிக்கிறாங்க. ஸோ இப்படி மாறி மாறி அடிக்கிறப்போ எங்க ஃபீல்ட் செட் பண்ண முடியும்? எல்லா பாலுக்கும் அடிக்கிறாங்கன்றப்ப அண்ட் இவங்களோட டார்கெட் வந்து பெருசா இருக்குன்றனால எவ்ரி ஓவர்ல ஒரு பவுண்டரி போய் ஆகணும், ஒரு பவுண்டரியோ ஒரு சிக்ஸோ கண்டிப்பா இருக்கணுன்றப்போ அந்த வே ஆஃப் பேட்டிங் வந்து நல்லா இருந்துச்சு. ஓவரால் அக்ரெசிவா போகாம அது கால்குலேட்டிவ் அக்ரெஷன் எடுத்து அவங்க இத்தனைக்கும் பார்த்தா நீங்க அவங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த 30 ஓவர்ஸ் மார்க்லயும் அவங்களுக்கு வந்து ரன் ரேட் 8க்கு மேல தேவைப்படுச்சு, 40 ஓவர்ஸ் மார்க்லேயே 87 தேவைப்படுச்சு அவங்களுக்கு. பட் ஸ்டில் வந்து அந்த விக்கெட்ஸ் இருக்கு, பின்னாடி மேக்ஸ்வெல் இருக்காரு, மேக்ஸ்வெல் வரைக்கும் தான் பேட்டிங், அதுக்கடுத்து பேட்டிங் இல்லை. ஸோ Maxwell வரைக்கும் இருக்கிறப்போ அந்த கால்குலேட்டிவ் ரிஸ்க் தான்.
Yes.
அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் ஸ்கூப் ட்ரை பண்ணி 2-3 தடவை அடிச்சாரு. இவர் Inglis அடிச்சது. அதுக்கப்புறம் கேரி வந்துட்டு கவர்ஸ்ல வந்து நல்லா அந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து கவர்ஸ்ல அடிச்சு, அதான் நான் சொல்றேன், அந்த ஒரு ஓவர்ல 2 பவுண்டரி பனிஷ் பண்ணிடணும் கண்டிப்பா. அண்ட் வந்து அவங்க நீங்க கமெண்ட்ரிலே கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், பவுலர்ஸ் வந்து அவங்க எல்லாமே ஸ்பீடாக தான் போடுறாங்க, 150 கிளிக்ஸ் தான் போடுறாங்க. அண்ட் 150 கிளிக்ஸ் வந்து மேபி ஏஷியன் பேட்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் திணறலாம், எல்லா பேட்டர்ஸாலையும் பண்ண முடியாது. பட் ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் அதுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு பிளேயர்ஸ் தான். 150 கிளிக்ஸ் அவங்களோட டீம்லேயுமே நெட்ஸ்ல விளாண்டு விளாண்டு பழகுனால அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்கு அது ஹேண்ட் அண்ட் I கோஆர்டினேஷன்ல அவங்க போட்டு வெளுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு மேட்டரே இல்லை, 150 கிளிக்ஸ்ல போட்டா நான் எங்க அடிக்கணுமோ அங்க நான் அடிப்பேன்ற மாதிரி ஒரு டார்கெட் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால ஈஸியா அடிச்சிட்டாங்க. அதனால அவங்கள எதுவும் பண்ண முடியல. நீங்க ஸ்பின்னரையும் வந்து வச்சு போடுறப்பையும் அவங்க நல்லா விளாண்டாங்க, பேசர் போடுறப்பையும் மாறி மாறி அந்த ஃபீல்டை யூஸ் பண்ணி விளாண்டதுனால ஆட்டோமேட்டிக்கா அவங்க அப்படியே டார்கெட் கிட்ட போயிட்டாங்க.
Okay, cool. So ஓவராலாக நம்ம இந்த டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு டீம்ஸுமே ரொம்ப கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே 350+ ரன்ஸை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அது நீங்க 350 எல்லாம் ரெண்டு பேரும் அசால்ட் அடிக்கிறீங்க, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. ஏன்னா அப்கோர்ஸ் ரெண்டு பேருமே ஜெயண்ட்ஸ் அப்படின்றத நாங்கெல்லாம் எதனால அந்த காலத்து ஆட்கள் அப்படின்றத காட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக இந்த நான் நேற்று கேட்ட அதே ஒரு கொஸ்டின் தான், இந்த 4 கேம்ல பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னா இப்போ யாரை சொல்லுவீங்க? நேற்று நீங்க வந்து நியூசிலாந்தை ஃபர்ஸ்ட் வச்சிருந்தீங்க. ஸோ இப்போ யாரை பாக்குறீங்க நீங்க?
எனக்கு Australia தான் மேல போடணும்னு தோணுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Australia தான், அப்படியே தூக்கி மேல வச்சிருங்க அப்படின்னு மாதிரி. ஐசிசி டோர்னமெண்ட் வந்துட்டா காசிமேடு ஆதி யாருன்னு பாப்போம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு ஆக்டிங்லாம் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், இனிமே ஆக்ஷன் தான்ன்ற மாதிரி விளாண்டாங்க. அண்ட் ஆப்வியஸ்லி இந்த கேமோட கேலிபர் பார்க்கும்போது கண்டிப்பா ஆசி தான் ஃபர்ஸ்ட், அடுத்து New Zealand. But still Australia வந்து அந்த பவுலிங் பிரிட்டில்னஸ் இருக்கு, அது ஒரு பெரிய இஷ்யூவாவே இல்லாம அவங்க அதை கேரி பண்ணிடுவாங்கன்னு எனக்கு தோணுது மொத்த டோர்னமெண்ட்லயும். பார்க்கணும், தெரியல எனக்கு. நமக்கு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகுதான் கொஞ்சம் லைட்டா அல்லுடுது.
ஆகா, மறுபடியும் வந்துட்டாங்கடா அப்படின்னு. ஓகே, ஸோ முடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரே ஒரு இது, நாளைக்கு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அதோட உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு மட்டும் லைட்டா சொல்லிடுறீங்களா?
ப்ரெடிக்ஷன் ஆப்வியஸ்லி இந்தியா தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களோட பேஸ் அட்டாக் வந்து ஓகே, அந்த பேஸ் அட்டாக் இருக்குன்றாலும் ஹாரிஸ் ரஃப்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவாக போறாரு. மேபி ஷஹீன் ஷா அஃப்ரிதி மட்டும்தான் ஒரு நல்ல பவர் பேக்டாக போடுறாரு. அண்ட் பேட்டிங்ல வந்து ஃபக்கர் ஜமான் is ruled அவுட்ன்றப்போ வந்து அதுல ஒரு பாசிட்டிவ் நோட் இருக்கு. கம்பேரிங் பாபர் இருக்காருன்றனால பாபர் நம்மளை காப்பாத்திடுவாருன்னு தோணுது.
Okay, right. Thank you, thank you so much Saravanan. டெஃபினட்டா நெக்ஸ்ட் ஒரு மேட்ச்ல மீட் பண்ணுவோம். Thank you so much.
Thank you, thank you.